one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறாங்களே, லக்கணத்துக்கு குருவோட பார்வை கிடைச்சால் அது அதிர்ஷ்டகரமான ஜாதகமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நாம் கேட்கல, பல யூடியூப்பை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம நேயர்களில் ஒருத்தர் இந்த கேள்வியை கேட்டு, சார் இது எப்படி நீங்கள் வந்து சரலக்கணம்ங்கிறீங்க, ஸ்திரலக்கணம்ங்கிறீங்க, உபயலக்கணம்ங்கிறீங்க, ஒன்று ஒன்றுத்துக்கு வந்து சுபருங்கிறீங்க, ஒன்று ஒன்றுத்துக்கும் பாவருங்கிறீங்க. இப்போ வந்து பொதுவாக என்ன சொல்கிறாங்க, லக்னத்தை வந்து குரு பார்த்தாலே அது வந்து அதிர்ஷ்டகரமான ஜாதகம், நல்லதை தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்கிற விதமாக தான் சொல்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு ஒரு வீடியோவிலையும் சொல்லிக்கிட்டே இருக்கோம், வந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சி அப்படிங்கிறோம். விழிப்புணர்வுங்கிறது தெளிவுபடுத்துறது தான். இதை வச்சு ஆதாயப்படுத்துறதுக்காக நம்ம பெரிய அளவுக்கு எதுவும் சொல்ல போகிறது இல்லை இல்லையா? அதனால் பொதுவாக வந்து குருவோட தன்மை அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். குரு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவர் வந்து அறிவில் சிறந்தவருக்கு தான் குரு அப்படின்னு பேர். எல்லாத்துக்கும் எல்லாவற்றுக்கும் வழிகாட்டு தன்மை கூடியிருக்கிறவர் தான் வந்து குரு அப்படின்னு அர்த்தம். அப்போ குரு எப்படி இருக்குன்னா ரோல் மாடலாக இருக்கணும். அப்போ குருங்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம ஏதாவது வாலுத்தனம் பண்ணி கொடுத்தோம்னா உங்கள் வாத்தியார் உனக்கு தான் சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அம்மாவோட இருக்கிற காலம், அப்பாவோட இருக்கிற காலம், குடும்பத்தோடு இருக்கிற காலம் தான் அதிகம். பள்ளிக்கூடங்களில் செலவிடுற டைம் வந்து அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் என்ன தவறு செய்தாலும் உங்கள் வாத்தியார் இதான் சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல. அதனால தான் அந்த இடம் வந்து குருவுக்கு சொந்தமான ஒரு இடம். அப்போ யார் என்ன சொல்லி கொடுத்தாலும் ஒரு ஆசிரியர் வந்து சின்ன வயசுலேருந்து எப்படி சொல்லி கொடுக்குறாரோ அவரே குருவாகிறார். அப்போ குருவாகிறாருங்கிறது பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார் மட்டும் இல்லை, பயிற்சி சொல்லி கொடுக்குற வாத்தியாரும் குரு தான். நம்மளை மாதிரி ஜோதிடங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு பற்றுவிக்கங்களும் வந்து நம்மளை மாதிரி ஜோதிடத்தை அடுத்தவர்களுக்கு பயிற்றுவிக்கிறவர்களும் குரு தான். ஒவ்வொரு துறையிலும் மாஸ்டராக இருந்து அனைவருக்கும் வழிகாட்டக்கூடிய அத்தனை பேருமே குரு தானே. அப்போ குருவோட தன்மைங்கிறது அடுத்தவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தன்மை. அப்போ அறிவில் தேர்ந்தவர்களாக இருக்கணும். அறிவில் தேர்ந்தவர்களாக இருக்கும் அப்படின்னா எல்லாத்தையும் படிச்சிருக்கணுங்கிற விஷயம் கிடையாது. தெரிஞ்சிருக்கிற விஷயம் வரைக்கும் தெளிவாக இருக்கணும். அவங்க எது கேட்டாலும் தெரியல அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிறதுனால நம்ம பாட்டை எதையாவது சொல்லி விட்டுறக்கூடாது. எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் வந்து பனங்கொட்டையை பார்த்துட்டு இது வந்து கரடி முட்டை அப்படின்னு சொன்னார் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிடலாம். நமக்கு தெரியலன்னு சொன்னால் நம்மளை குருன்னு நினைக்க மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு தப்பாக சொல்லக்கூடாதுல்ல. அப்போ குருவுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைந்தவர். அப்போ குருவோட காரகத்துவம்னு வந்தாலே வழிகாட்டக்கூடியவர்கள் மற்றவர்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும் இல்லையா? அதுதான் குரு. அடுத்தது குரு பார்க்க கோடி நன்மைன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கக்கூடிய அந்த நவக்கிரகங்களில் வந்து 100% சுபக்கிரகம், அதாவது சுபாவத்தால் சுபக்கிரகம் அப்படி எடுக்கிறோமே தவிர இது எல்லா லக்கணங்களுக்கும் குரு தான் சுபக்கிரகம் அப்படின்னு எடுக்கக்கூடாது. அப்படி பார்க்கும்போது ஒரு குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 100% சுபாவத்தால் சுபக்கிரகம், 75% வந்து சுக்கிரன் வந்து சுபாவத்தால் சுபக்கிரகம், இப்படி சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்போ இந்த சுபாவத்தால் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு வந்து ஒரு லக்னத்தை பார்வை செய்யும்போது என்னென்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, குரு வந்து தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்வை செய்யும், 7ஆம் இடத்தை பார்வை செய்யும், 9ஆம் இடத்தையும் பார்வை செய்யும். குருவோட ஒரு ஒரு பார்வையுமே வந்து முக்கியமான பார்வை தான். பொதுவாக அந்த 7ஆம் இடத்து பார்வைங்கிறது எல்லா கிரகங்களும் தான் இருக்கிற இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும். குரு வந்து இந்த 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால இந்த குருவோட பார்வை ஒவ்வொரு பார்வைக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. அது லக்னங்களை பொறுத்து அது மாறுபடும் அப்படிங்கிறத நாம் அந்த இடத்துல முக்கியமாக யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒரு மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மேஷ லக்னத்துக்கு வந்து குரு வந்து பாக்கியாதிபதி, இன்னொரு பக்கம் 12ஆம் இடத்துக்கும் உரியவர். அப்போ பாக்கியாதிபதிங்கிற ரோல் தான் வந்து பெரிய ரோலுங்கிறதுனால மேஷ லக்னத்துக்கு குருவோட பார்வை கிடைத்தால் அவர்கள் நல்லவர்களாக இருப்பாங்க, அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இது வந்து ஒரு போர்ஷன் தான், மற்ற இதையும் வச்சு தான். பொதுவாக வந்து லக்னத்தை குரு பார்த்தா அது சரலக்கணம். மேஷ லக்னத்துக்கு குரு பாக்கியாதிபதி, அவர் வந்து பார்வை செய்யும்போது அவர் வந்து என்னதான் சிரமப்பட்டாலும் கொண்டாலும் அவருடைய அந்த சுய கௌரவத்தை இழந்துட மாட்டார். நாம் ஏதாவது ஒரு பொய் சொல்லி வீடியோவில் பேசிட்டு போயிட்டோம்னா நாளைக்கு அவங்களுக்கு எப்படி பதில் சொல்லணும்னு யோசிப்போம்ல, இதெல்லாம் யோசிக்க வைப்பார். அதாவது எந்த லக்கணத்துக்கு குரு பார்க்குறாருங்கிறத பொறுத்தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே வந்து ரிஷபராசியாக இருந்தால் குரு வந்து 8க்கும் 11க்கும் உரியவர். எந்த இடத்துலேருந்து அதை பார்க்குறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக நம்ம இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ குருவோட பார்வை அப்படிங்கிறது வந்து லக்னத்தை பொறுத்து மாறுபடும். இதுவே கடக லக்னமாக இருந்தால் கடக லக்னத்துக்கு அவர் 6ஆம் அதிபதியாக இருந்தாலும் அவரே பாக்கியாதிபதி, 9ஆம் அதிபதிங்கிறதுனால கடக லக்கணத்துக்கும் அது நல்ல சிறப்பை கொடுக்கும். இந்த மாதிரி தான் ஒரு ஒரு லக்கணத்துக்கும் பார்த்துட்டு வரணும். சிம்ம லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து 5ஆம் அதிபதி, அதே சமயம் 8ஆம் அதிபதி இருந்தாலும் 5ஆம் அதிபதிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியத்துவம் பெறுவதனால சிம்ம லக்கணத்துக்கு guru parvai கிடைச்சாலும் நல்லது. அப்போ ஒரு ஒரு லக்கணத்துக்கும் guru parvai கிடைக்கும்போது அந்த குருவோட தன்மை என்ன, அந்த லக்கணத்துக்கு குரு யார், இது ரெண்டுத்தையும் பார்த்து தான் வந்து நம்ம வந்து குருவோட பார்வை கோடி நன்மையாக என்னங்கிறத முடிவு பண்ணணும். ஒரு பழைய படம், சிவாஜி படம், ஹிட்லர் உமாநாத் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் பழைய காமெடி ஆக்டர் வந்து ஒரு கதா காலாட்சேபம் நடத்துவார். அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வில்லை எடுத்தவன் வில்லன் அப்படின்னு சொல்லுவார். எல்லாம் கை தட்டுவாங்க, சிரிப்பாங்க. அடுத்தது பேனா எடுத்தவன் கணக்கன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ பக்கத்தில் வந்து ஓமக்குச்சி நரசிம்மன் நினைக்கிறேன், அவங்களோட துணை நடிகர் குரூப் இருப்பாங்கள்ல, அதில் ஒருத்தர் கேட்பார். சுருளிக்கு வந்து அதில் அசிஸ்டண்ட்டாக வருவார். அவர் கேட்பார், வில்லை எடுத்தவன் வில்லன்னு சொல்கிறியே அப்படின்னா ராமாயணத்தில் வரக்கூடிய ராமன் வில்லனா அப்படின்னு கேட்பார். இப்போ புரியுதா உங்களுக்கு? இவங்களுக்கு எப்படின்னா ஒரு வார்த்தைக்கு ஒன்று பிடிச்சிக்கிட்டு ஏதாவது ஒன்று பேசிட்டு வர்றது. குரு பார்வை கோடி நன்மைங்கிறது உண்மை தான். என்ன லக்னத்துக்குங்கிறது ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது இல்லையா? அதனால் அந்த மாதிரி வந்து ஒரு ஆசானுக்கு வந்து நிறைய தகுதி இருக்குது. இப்போ எனக்கு தெரியலன்னா எனக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லுவோம். நிறைய பேர் மேரேஜ் மேட்சிங்கெல்லாம் பார்த்து கேட்கும்போது மேரேஜ் மேட்சிங் நான் பார்க்குறது இல்லைங்கன்னு தான் சொல்லிவிடுவோம். அதை பற்றி பெரிய அளவுக்கு சொல்கிறது இல்லை. பட் என்ன மாதிரி இருக்கணுங்கிற சில கைடு மட்டும் நம்ம தெளிவாக சொல்லி முடிச்சிருவோம். ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை வந்து எப்படி இருந்தாலும் லக்னத்தை பார்த்தா அது ஒரு அதிர்ஷ்டமான ஜாதகம் தான், அதுதான் சிறப்பு இப்படிலாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. சிறப்பு கூட கிடையாது, சிறப்புலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்காக நான் சில விஷயங்களை சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ அதுக்கு வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபயலக்கணங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உபயலக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில் 4 கார்னரில் இருக்கக்கூடிய ராசிகள் லக்னமாக வந்தால் அது வந்து உபயலக்கணம். அப்போ என்னென்ன உபயலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம் வந்து ஒரு உபயலக்கணம், கன்னி வந்து ஒரு உபயலக்கணம், அப்புறம் தனுசு ஒரு உபயலக்கணம், மீனம் ஒரு உபயலக்கணம். உபயலக்கணம் எதுவாக இருந்தாலும் அதுக்கு வந்து 7ஆம் அதிபதி பாதகாதிபதி. அப்போ ஒருத்தர் மிதுன லக்கணமாக இருந்து அந்த மிதுன லக்கணத்துக்கு 7ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு, தனுசு லக்கணத்துக்கு உரிய கிரகம் வந்து குரு, அவர் தான் அந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி. அப்போ மிதுன லக்கணத்தில் பிறந்தவருக்கு 7ஆம் இடத்துல குரு இருந்து நேராக லக்கணத்தை பார்த்ததுன்னா இது ரொம்ப அதிர்ஷ்டமான ஜாதகம் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஜோதிடத்தில் அடிப்படை கூட தெரியலன்னு தானே அர்த்தம். அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ குரு யார், அந்த லக்னத்துக்கு யார், அவர் எங்கேருந்து பார்வை செய்கிறாரு, இதை வச்சு தான் குரு பார்வை நன்மை செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு பார்க்கணும். அதே கன்னியா லக்னமாக இருந்து கன்னியா லக்னத்துக்கு 7ஆம் இடம் வந்து தனுசு, அதுதான் பாதகஸ்தானம். அங்கே இருக்கக்கூடிய குரு வந்து 7ஆம் பார்வை கன்னியை பார்த்ததுன்னா இதை விட வந்து ஒரு நெகட்டிவ் ஜாதகம் ஏதாவது இருக்குன்னு சொல்ல முடியுமா? மற்ற அம்சங்கள்லாம் நிறைய இருந்தால் கூட pathagaadhipathi பாதகஸ்தானத்திலிருந்து லக்னத்தை பார்வை செய்துனா எப்படி அதிர்ஷ்டம் வந்து வேலை செய்யுங்கிறத நம்ம யோசிக்கணும் இல்லையா? இதுதான் தனுசு லக்னமாக இருந்தால் கூட சரி, மீன லக்னமாக இருந்தால் கூட சரி, 7ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய லக்னத்தை குரு பார்வை செய்தாலும் நெகட்டிவாக தான் செய்வாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது ஜோதிடத்தோட அடிப்படையான விதி. இந்த பாதகாதிபதிங்கிற ஒரு கான்செப்டை மறந்துட்டு பேசுகிறதுனால தான் நிறைய இடங்களில் தப்பாக போகுது. ரெண்டாவது, வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எது சரி எதுன்னு தெரியும், எது தவறு அப்படிங்கிறத சீக்கிரம்லாம் முடிவுக்கு வர முடியாது. எல்லாருமே படித்தவங்க கிடையாது இல்லையா? ஸோ அவர்கள் மத்தியில் ஒரு தவறான விஷயத்தை வந்து தெளிக்கக்கூடாது, அது வந்து தவறாக போயிடும். நமக்கு இருக்கிற மூளையை பயன்படுத்தி நல்லது செஞ்சிங்கன்னா அடுத்த ஜெனரேஷன் வந்து நல்லாயிருக்கும். நம்ம மூளையால் நம்மளுடைய பேச்சால் அடுத்தவர்களை கெடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு வேறு வகையில் பாதிப்பு கொடுக்குங்கிறதுனால தான் நம்ம எப்போதுமே ஒரு ஒருத்தரையும் சொல்லும்போது இது ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சி சொல்லி ஏன் வந்து இது சரியாக வரும், ஏன் இது சரியாக வராதுங்கிறத உதாரணத்தோடு உங்களுக்கு சொல்கிறோம். பொதுவாக உபயலக்கணங்கள் இருந்தாலும் சரி, அதாவது மிதுனமாக இருந்தாலும் சரி, கன்னியாக இருந்தாலும் சரி, தனுசாக இருந்தாலும் சரி, மீனமாக இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்தில் குரு இருந்து லக்னத்தை பார்த்தால் அதை விட நெகட்டிவ் தன்மை வந்து வேறு எதுவுமே கிடையாது. ஏழாம் இடம்னு மட்டுமே இல்லை, உபயலக்கணங்களுக்கு 1, 4, 7, 10ங்கிற கேந்திரங்களில் குரு இருந்தாலும் சிக்கல் தான், சுபகிரகமான புதன் இருந்தாலும் சிக்கல் தான். அப்போ ஜோதிடத்தோட அடிப்படையே தெரியாதவர்கள் அப்போ அடிப்படையை தப்பு தப்பாக பேசும்போது நம்ம என்ன நினைப்போம், நிறைய பேர் பார்க்குறதுனால இது சரியாக இருக்கும்னு நினைக்கிறோம்ல. அப்படி இல்லை. எப்போதுமே வந்து நல்ல விஷயங்கள் குறைவாக தான் இருக்கும், குறைவான பேர்களுக்கு தான் தெரியும். அதனால் நம்ம யாரையும் விமர்சிக்கலை. பட் அந்த நமக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, அவங்களுடைய ஜாதகத்தில் குரு நன்றாக இல்லைன்னா இந்த மாதிரி தான் தவறான விஷயங்களை சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறது, ஜோதிடத்திற்கு குருவும் நல்லா இருக்கணும், சுக்கிரனும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால அது ஒரு தவறான அணுகுமுறை. அதை தான் வந்து அப்போ எல்லா லக்னத்துக்கும் குரு பார்வை செய்தாலே அது வந்து அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது குருவோட பார்வை என்னென்ன செய்யும் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்னோம். குரு வந்து பார்வை செய்யும் இடத்தை வந்து விரிவாக்கம் செய்யும். அது லக்னத்தை பார்வை செஞ்சதுன்னா லக்னாதிபதி அந்த சம்மந்தப்பட்ட ஜாதகரை வந்து அவர் கொஞ்சம் டெவலப் பண்ணும். ரெண்டாம் இடத்தை பார்த்ததுன்னா தனஸ்தானத்தை விரிவுபடுத்தும். மூன்றாம் இடத்தை பார்த்ததுன்னா சகோதர ஸ்தானத்தை விரிவுபடுத்தும். நான்காம் இடத்தை பார்த்ததுன்னா உங்களுக்கு கல்வியவோ அல்லது வந்து தாயார் அந்த மாதிரி சொத்து பத்துக்களை விரிவம் செய்யும். ஐந்தாம் இடத்தில் பார்வை செய்தால் புத்திர வழியில் நல்ல விஷயமா இருக்கும். இது ஆறாம் இடத்தை பார்வை செஞ்சால் என்ன செய்யும்? ஆறாம் இடம்ங்கிறது கடன், சத்துரு, நோய்ங்கிறோம். குரு வந்து ஆறாம் இடத்தை பார்வை செய்தால் நோயை பெருக்கும், கடனை பெருக்கும், எதிரிகளை அதிகப்படுத்தும். அப்போ குருங்கிறது வந்து சுபக்கிரகம் தானே தவிர ஒரு ஒரு லக்னத்துக்கும் அவர் சுபராங்கிறத ஆராயாமல் பதில் சொல்கிறோம்னா ரிசல்ட் வந்து தவறாக வரும். அதே எட்டாம் இடத்தை பார்த்தா என்ன செய்யும்? இந்த ஆறாம் இடத்தோட அடுத்த வருஷம்தான். இது சின்ன தகராறுனா இது பெரிய தகராறு, இது சாதாரண நோய்னா அது நீண்ட கால நோய். அப்போ அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன செய்யும்? அப்போ அந்த தன்மையும் இன்னும் அதிகப்படுத்தும்ல. அப்போ குருவோட பார்வைங்கிறது பார்வை செய்யக்கூடிய இடத்தை வந்து விரிவாக்கம் செய்யும். அது பாசிட்டிவான விஷயங்களாக இருந்ததுன்னா நமக்கு பாசிட்டிவான விஷயங்கள் பல மடங்கு கிடைக்கும். நெகட்டிவான விஷயங்கள் தான் நெகட்டிவ் அதிகப்படுத்துங்கிற தன்மையை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு தான் குரு பார்வை ஒரு லக்னத்துக்கு இருந்தாலே அது அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு சொல்லாமல் அது எந்த லக்னம், சரமா ஸ்திரமா உபயமா, அந்த லக்னத்துக்கு குரு எந்த இடத்துக்குரியவர், பாதக அதிபதியாக, இப்படியெல்லாம் பார்த்து முடிவு செய்தால் தான் ரிசல்ட் நல்லா வரும். என்ன நேயர்களே, இது ஒரு ஜோதிட விழிப்புணர்வு பதிவு தான். குறிப்பாக சொல்லப்போனால் ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வலர்களுக்கு வந்து இது ஒரு அடிப்படை விஷயம். இந்த அடிப்படையை விட்டுட்டு எங்கே போனாலும் தப்பு தப்பாக வருங்கிறதுனால தான் இந்த விஷயத்தை சொல்கிறோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.